கரிகால் சோழன் தந்தை பெயர் இளஞ்சேட்சென்னி, இயற்பெயர் திருமாவளவன், பட்டப்பெயர் பெருவளத்தான். காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. இவர் காலத்தில் உறையூர், அதாவது திருச்சி, அதான் தலைநகரமாக இருந்துச்சு. கோழிகள் அதிகமாக உள்ள ஊர் உறையூர் அப்படின்ட்டு ஒரு தமிழ் புத்தகத்தில் இருக்குது. காவிரி பூம்பட்டினம் ஒரு வணிக தலைநகரம், அதாவது துறைமுகமாக இருந்துச்சு, தலைநகரமாகவும் பிற்காலத்தில் இருந்துச்சு. காவேரி புகும்பட்டினம், பூம்புகார், புகார் எல்லாமே ஒன்று தான். வெண்ணி பறந்தலை போர், இதை கரிகால் சோழன் தான் மேற்கொள்கிறாரு. சேர மன்னர், பாண்டிய மன்னர், பதினோரு குறுநில மன்னர்கள் அல்லது பதினோரு வேளிர் குல தலைவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க எல்லாரையும் ஒரு சேர அவர் வென்றுவார். அதேமாதிரி வாகை பறந்தலை போர் அப்படின்னு ஒன்று மேற்கொள்கிறாரு, ஒன்பது குறுநில மன்னர்களுக்கு எதிராக, அதுலேயும் இவர் தான் வெற்றி பெறுறார். கல்லணையை கட்டியவர் கரிகால் சோழன். இது அறுபத்தி ஒன்பதாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பிற்கு பாசன வசதியை தருகிறது. சர் ஆர்தர் காட்டன் அப்படின்றவரை ஆங்கிலேய அரசு காவிரி டெல்டா பகுதிகளுக்கு மேற்பார்வையாளர், அதாவது பொறியாளராக நியமிக்குது. அவர் கல்லணையின் நீரோட்டத்தை செப்பனிடுறார். ஏன்னா கல்லணை வந்து ஒரு நீர் திட்டுக்கள் மீது அமைக்கப்பட்ட ஒரு அணைக்கட்டு. அப்போ ஒரு மணல் பரப்பு மேலே இப்படிப்பட்ட அமைப்பை அப்பயே அந்த காலத்தில் இந்த தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சிருக்காங்களே அப்படின்னு அதை பார்த்து இவர் வியந்தார். அந்த தொழில்நுட்பத்தை இவர் கற்றுக்கிட்டார். அதுவும் இல்லாமல் அந்த நீர் பரப்பில் மணல் திட்டுக்கள் அந்த நீர் ஓட்டத்தை தடுத்துக்கிட்டு இருந்தது. அப்போ கல்லணையை சீரமைச்சதும் சர் ஆர்தர் காட்டன் தான். இந்திய நீர்ப்பாசன திட்டத்தின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறவர் சர் ஆர்தர் காட்டன். கல்லணைக்கு இவர் கிராண்ட் அணைக்கட்டு அப்படின்ற பெயரை சூட்டுறார். கரிகாலனின் மகள் பெயர் ஆதிமந்தி. இவங்க சங்ககால புலவர்களில் ஒருவர். இவங்க பாடின பாட்டில் ஒன்றே ஒன்று கிடச்சிருக்கு, அது குறுந்தொகையில் முப்பத்தோராவது பாடலாக இருக்குது. ஆதிமந்திக்கும் ஆட்டனத்திக்கும் இடையே காதல் ஏற்பட்டதாகவும் அந்த கதையை ஆட்டனத்தி ஆதிமந்தி அப்படின்னு கண்ணதாசன் படைச்சிருக்கார். கரிகாலன் சோழன் பற்றிய குறிப்புகள் இடம்பெறும் நூல்கள் பட்டினப்பாலை, பொருநாற்றுப்படை, கலிங்கத்து பரணி, பழமொழி நானூறு. இதில் பட்டினப்பாலை நூலை இயற்றிய கடியலூர் உருத்திரங்கனாருக்கு பதினாறு லட்சம் பொற்காசுகளை கரிகால் சோழன் வழங்கினார். ஏன்னா பட்டினப்பாலையின் பாட்டுடை தலைவன் கரிகால் சோழன். கரிகால் சோழன் பெருமைகளையும் சோழ தலைநகரான காவேரி பூம்பட்டினத்தின் பெருமைகளையும் மக்களின் வாழ்க்கை முறைகளையும் பற்றி இந்த பட்டினப்பாலை நூல் கூறுகிறது. இது மட்டும் இல்லாமல் புறநானூற்றில் சங்ககால பெண்பாற் புலவர்களில் ஒருவரான வெண்ணி குவைத்தியார் கரிகாலனின் முன்னோர் காற்றின் திசை அறிந்து களம் செலுத்தினார் அப்படின்னு பாடல் வரியில் வரும்.